Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான். ஏ சாகருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, நித்தின் சந்டேல். Who is Nitin Chandel? Right, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க நேற்றுலேருந்தே. அலசி ஆராய்ஞ்சி நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அவரை பற்றி கொஞ்சம் பேசுறதுக்கு. சாகர் ரூல்ட் அவுட் உங்களுக்கு தெரியும் பிகேஎல் லெவனுக்கு. ஸோ இனிமேல் நெக்ஸ்ட் சீசன் அது வரை நிறைய பேர் கேட்டீங்க, அடுத்த சீசன் எப்படி சார் இப்போ ரீப்ளேஸ் பண்ணி எடுத்து, அடுத்த சீசன் அப்புறம் ஒரி பண்ணிக்கலாம். Let us finish this season. Okay, replacement தானே வந்திருக்காரு நிதின் சந்டேல், அவரை பற்றி பார்ப்போம். அது முன்னாடி இந்த படம் பார்த்துட்டு வந்தேன், கங்குவா. ம் கற்று கற்றுன்னு கற்றுட்டு இருந்தாங்க அந்த படத்தில். அது ரிவ்யூ போட்டிருக்கேன் என்னோட இன்னொரு சேனலில், பாலா ஸ்பீக்ஸில். எனக்காக போய் பார்த்துட்டு பிடிக்குதோ இல்லையோ படம் பார்க்க சொல்ல, என்னை ரிவ்யூ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டுவாங்க. பாலா ஸ்பீக்ஸில் இருக்குது. ஆல்ரெடி ஒன்று ரெண்டு ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர் ஃபேன்ஸ் அதில் கமெண்ட் போட்டிருக்காங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று போட்டுருவோம். இன்னைக்கு காலையில் ரெண்டு மூணு வியூவர்ஸ் போட்டிருந்தாங்க, என்னங்க நீ வெறும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களா, சேனல் பேரை தமிழ் தலைவாஸை வச்சுக்கலாமே, காசு தான் உங்களுக்கு முக்கியமா, காசு வர்றதுனால அது மட்டும் தான் பேசுவீங்களா? நான் அப்படியே அஸ்கா புஸ்கான்னு என்னமோ பேசினா நிறைய பேசிட்டாங்க அவங்களாம். எனிவே நான் சொல்லிக்க விரும்புறது ஒன்று தான், அவங்க என்னமோ அதில் லட்சக்கணக்கில் காசு வருதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை பற்றி யாருக்கும் தெரியவே தெரியாது. ஃபஸ்ட்டு மேட்சை பார்க்கணும், ஸ்கிரிப்ட் எடுக்கணும், அதை தப்பு இல்லாமல் பேசணும், தப்பு இருந்தால் அதை எடிட் பண்ணணும், அப்புறம் ஃபோட்டோஷாப்பில் போய் தம்ப்நெயில் பண்ணணும், அப்புறம் அப்லோட் பண்ணணும், எத்தனை பேர் இதில் இன்வால்வ், எத்தனை மணி நேரம் வேலை நடக்குது இதில், இது இல்லாமல் என்னோடய ஆஃபீஸ் வேலை இருக்குது. இதெல்லாம் ஒரு பேஷனாகவும் உங்களை மாதிரி யங்ஸ்டரு அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் பீப்புளுக்கு மோட்டிவேஷன் ஏதாவது பேசணுமேன்னு தான் அந்த சேனல் ஆரம்பித்தேன். இதை நம்பி தான் நான் இல்லை. நம்பர் ஒன். நம்பர் டூ, அவர் கேட்டார் இல்லையா தமிழ் தலைவாஸ் வண்டி தான் பேசுவீங்களான்னு. ரெண்டு மேட்ச் லைனாக ரெண்டு மேட்ச் விடும்போது அதான் பேச முடியும், வேறு என்ன பேச முடியும்? சப்ளை அண்ட் டிமாண்ட்னா என்ன தெரியுமா? இது எப்படி தெரியுமா இருக்குது? என்ன அமரன் படத்தையே ஓட்டிட்டு இருக்கீங்க தேட்டரில், எடுங்க வேறு படம் போடுங்க சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் எதுக்கு டிமாண்ட் இருக்கோ அதுதான் பேச முடியும். ஒரு பத்து வியூ பதினஞ்சு வியூ பார்க்கலாம், எப்படி பேசுறது? அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணுறேன்ல, சப்போர்ட்னா அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கிறேன். சப்போர்ட்னா என்னென்னா, அஃப்கோர்ஸ் சேனலை பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. ஐம்பதாயிரம் பேர் பார்த்தா தான் நூற்றம்பது ரூபா வரும். அதான் இந்த யூடியூப்பில் தெரியலன்னா கூகுள் பண்ணி பாருங்க, இன்னும் லட்சக்கணக்கில் வருதுன்னு நினச்சிட்டு அவர் போட்டிருந்தார். பா இந்த சேனல் நடக்கிறதுனா என்னோடய பேஷன். செகண்ட் திங் வந்து நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, சூப்பர் தேங்க்ஸ்னு நாற்பது ரூபாயோ நூறுரூவாயோ. நான் எல்லார்ட்டையும் கேட்டதே இல்லை, யாரால முடியுமோ ஹம்பிள் ரிக்வஸ்ட் தான். It was not you know டிமாண்டுக்கெலாம் பண்ணல, ரிக்வஸ்ட் தான், கம்பல்ஷன் இல்லைன்னு இருக்கேன். அதே மாதிரி சேனல் மெம்பர்ஷிப்லாம் சேர்ந்துருக்காங்க, அவங்களாம் கூட பேசாமல் இருக்காங்க, எதுவும் பேசுறது இல்லை. இவங்க வந்து ஜஸ்ட் உங்கள் டேட்டா போட்டு பார்க்கறனால நான் எதுக்கு வீடியோ போடணும்னு சொல்லுங்க பார்ப்போம். ஐ மீன் சேரிட்டி ஷோவாக இங்கே நடந்துட்டு இருக்கு. I have lot of other things. In spite of that உங்களால் இவ்வளோ வீடியோ போடுறேன்னா எதுக்கு டிமாண்ட் இருக்கோ அதான் போட முடியும். நாற்பது ரூபா சூப்பர் thanks போடுறதுக்கு யோ யோசி நாற்பதாயிரம் வாட்டி யோசிக்கிறாங்க அவங்களாம் அந்த கமெண்ட் போட்டாங்க. எல்லாரையும் சொல்ல, யார் யார் அதை பற்றி கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் இல்லாமல் பேசுகிறாங்களோ அவங்களுக்காக. லாயல் ஃபேன் நிறைய பேர் இருக்கீங்க, எல்லாருமே லாயல் ஃபேன் தான். அண்ட் உங்களுக்கு எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்ல யாராவது ஒரு சேனல் அந்த ஆளுங்க கமெண்ட் பார்த்துருப்பாங்களா, படிச்சிருப்பாங்களா? எல்லாத்துக்கும் ராத்திரி மூணு மணியானும் நாலு மணியானும் பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் you discipline. அதுதான் சும்மா என்ன நான் தான் எல்லாம் பேச மாட்டேன், அது பேசு இது பேசுனா எப்படி பேச முடியும்? எங்கே இருக்குது டைமு? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். பார்த்தாலும் பரவாயில்ல, பார்க்கல. கிரிக்கெட் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூறு வீடியோ போட்டிருக்கேன். இதில் ஆயிரம் வீடியோ கிரிக்கெட்டை பற்றி, கபடியோட ஜாஸ்தியான கிரிக்கெட் பற்றி தான் தெரியும். எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? அவங்களே கேட்குறாங்க, பேர் சொல்ல விரும்பலை.
சொல்கிறேன் நான். ஸோ வாய்க்கு வந்து மட்டும்லாம் சொல்லக்கூடாது. காசுக்காக நீ என்ன என்ன பண்ணுவேன்? இது எப்படி இருக்குன்னா, ஒரு மாதம் நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, சம்பளம் கேட்குறீங்க, ஓனர் சொல்கிறாரு காசுக்காக நீ என்ன ஒன்று இப்போ வேலைக்கு வந்துடுவியா அப்படின்னு என்ன அர்த்தம்? உழைச்சதுக்கு கூலி கொடுக்கணுமா இல்லையா? டு பி ஃப்ராங்க், இதனால எங்களுக்கு லாஸ் தான் இருந்தாலும் I don't mind. So அடுத்த ஜென்ரேஷன் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மோட்டிவேஷனாக பேசுகிறேன். நிறைய பேர் இதை அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. அந்த ஒரு காரணத்துக்கு தான் we are continuing this. இல்லைன்னா it's not a big. என்னால் ஈஸியாக போய் ஒரு சேனல் போய் உட்காந்துட்டு பேச முடியும், you know expert ஒப்பீனியனா. I'm not doing this anyway. சில பேருக்கு தப்பாக பட்டிருக்கலாம், பட் what to two. நீ எல்லாரையும் நான் சொல்ல அந்த சில பேருக்காக உள்ளதான். இதை பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. பிடிக்கலையா பார்க்காதீங்கிறேன். பிக் பாஸ் போய் பாருங்கள், டிவி சீரியல் பாருங்கள், இன்னும் கங்குவா படம் நல்லா இல்லையா அதை பற்றி பேசுங்க. யார் சினிமா பற்றி நிறைய வியூஸ், ஜென்ரல் நாலேஜ் நிறையா வரும். யார் யார் எங்கே ஓடினா எங்கே போனால் வலிமை முந்நூறு கோடியா, எப்போ இந்த படம் வரும், அந்த அதை பார்த்து நாலேஜ் வளர்த்துங்க. எதுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டிசிப்ளினாக இருக்கணும். ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் you discipline, அதை மறந்துங்க. ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட் இருக்கணும் எல்லாருக்கும். ரைட், இதுவே ரொம்ப லாங்காக போச்சு. விஷயத்துக்கு போவோம். நிதின் சாண்டல் சாண்டல் அவர் இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. டூ கே கிட் அவர். Right cover right corner sorry right corner. சாகருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்திருக்காங்க. அவர் பிகேஎல் நைன் ஜெய்ப்பூரில் எடுத்தாங்க. ஜெய்ப்பூருக்கு எத்தனை மேட்ச் விளையாண்டாரு ஞாபகம் இல்லை. பிகேஎல் டென் டபங் டெல்லிக்கு விளையாண்டாரு. எட்டு டேக் எட்டு டேக்கிள் பண்ணால் அதில் நாலு டேக்கிள் பாயிண்ட் கிடச்சிது. கொஞ்சம் தான் சான்ஸ் கிடச்சிது. பட் அதில் என்ன பாயிண்ட் டு பி நோட்டட்னா, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆஷு மலிக், நவீன் எக்ஸ்பிரஸ் ஃபிட்டாக இருக்கும்போது அவங்களுக்குலாம் கூட ஒரு ப்ராக்டிஸில் அவர் நிறையா கற்றுந்துருப்பார். ஸோ அதெல்லாம் கூட நமக்கு யூஸ் ஆகும் ரைட்டு கார்னரில். ஸோ மேட்ச்சில் விளையாண்டா தான் அவங்களுக்கு கற்றுக்கணும்னு இல்லை, மேட்சை பார்க்குறதாகட்டும் ப்ராக்டிஸ் ஆகட்டும் அதில் நிறைய விஷயம் ஆஷு மலிக், மீட்டு சர்மா, அங்கே இருக்கிற பிளேயர் எல்லாருக்குமே ஒரு டாட்ஜ் பண்ணி எப்படி டேக்கிள் பண்ணால் நிறைய விஷயம் அங்கே கற்றுருப்பாங்க. பிகேஎல் டென்னில் கூட டபங் டெல்லி வச்ச பெங்களூர் புல்ஸ்க்கு எதிராக தான் மூணு பாயிண்ட் எடுத்தார். ஜாஸ்தி அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்க முடியுமா என்ன? மேட்ச் பார்க்குறதே பெரிய இது, டீமில் இருக்கிறதே it's a big achievement. And அது இல்லாமல் ஒரு லோக்கல் டோர்னமெண்ட் நிறையா விளையாடிருக்காரு. ஃபார்ட்டி செவன் ஜேஎன்பி அப்படி ஒரு டோர்னமெண்ட் இமாச்சல் பிரதேஷ், அது ரெண்டு மேட்ச் விளையாடி பதிமூணு பாயிண்ட் விளையாடிருக்காரு, எடுத்திருக்காரு இமாச்சல் பிரதேஷுக்கு. அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு லீகில் அஞ்சு மேட்ச் விளையாடி பதினஞ்சு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காரு. அது கேஜேஎன்பி அப்படிங்கிறாங்க. ஃபுல் ஃபார்ம் எனக்கு தெரியல, தேடி பார்த்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் சீனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் கோவாக்காக விளையாடி கோல்டு மெடல் இவர், கோல்டு வின்னர். ஆமாம், ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன் ரெண்டு வருஷம் முன்னாடி, ஹிந்தியில் தேடி கண்டுபிடிச்சி அதை எடுத்துன்னு வந்தேன் நான். பிகே நைனில் தான் ஜெய்ப்பூர் பிங்க் பேர் செலக்ட் பண்ணாங்க. இவரை பற்றி கேட்டிருக்காங்க அந்த இன்டர்வியூவில் கேட்டாங்க உங்களை பற்றி சொல்லுன்னு. எப்படி கபடி இன்ட்ரெஸ்ட் வந்தோன்னா அவர் சொன்னார், நான் அஜய் தாக்கூர் பார்த்து தான் வளர்ந்தவன், எங்கள் ஊருக்காரர் தான் அஜய் தாக்கூர், அவர் இப்போ அவர் தான் எனக்கு ரோல் மாடல், அவர் வந்தனால தான் கபடி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கபடியில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணேன். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னோட கோச் வந்து பிரமோத் குப்தா, மூணு பேர் சொன்னார், பங்கஜ் சர்மா அண்ட் இன்சார்ஜ் விஜய் நேகி, இவங்க ரெகுலராக எங்களுக்கு எனக்கு கோச்சிங் கொடுப்பாங்க. எங்களுக்குலாம் காத்தால five A M to eight A M பாருங்கள். This is what I teach you, sports teaches you discipline. காத்தால அஞ்சு மணிக்கு போய் எட்டு மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு அப்புறம் வந்து திருப்பி சாயங்காலம் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ப்ராக்டிஸாக அவங்க சொல்கிற டயட்டு தான் சாப்பிட்ணுமா. அதனால தான் இந்த நிலைமைக்கு வர முடியுது. பிகேல செலக்ட் ஆகிறதுனா it's not easy. Tamil Thalaivas வேறு செலக்ட் ஆயிருக்காரு, சான்ஸ் கிடைக்குது இல்லை வேறு விஷயம். You get to learn a lot. And அதெல்லாம் சொல்லியிருந்தார். அதில் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு அஜய் டாக்கூர் மாதிரி ஆகணும், அவர் தான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னாரு. யுவா கபடி கூட விளையாடிருக்காரு. சிந்த் இன்னும் ஒரு டீம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு மேட்ச் பள்ளி டஸ்கருக்கு ஃபோட்டோ கூட பார்த்துருக்கேன் பாருங்கள். அதில் கூட நல்லா விளையாண்டாரு. சூப்பர் டேக்கிள் ஒன்று பண்ணார். மூணு மேட்ச் விளையாடிருக்கார் யுவா கபடியில், பதினோரு பாயிண்ட் எடுத்தார். ஸோ மா என்னோட ஐடியல் வந்து அஜய் தாக்கூர்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. ஐ மீன் அவங்களாம் அச்சீவ் பண்ணவங்க, அவார்டு வின்னி இது வேறு. ஸோ எனக்கும் அவரை மாதிரி வரணும்னு அவரோட இன்டர்வியூ கொடுத்தாரு. All the best, welcome to Tamil Thalaivas Nitin Chandel, பதாயோ, and you should do well in the future matches. Right, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேறு ஏதாவது தெரியுமா அவரை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Border Gavaskar Trophy, the big cricket, you know Ashes எப்படி, அதுக்கு அடுத்து எப்படி பார்த்தீங்கன்னா பிஜிடி பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி தான். இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு, நிறைய விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பேசுகிறதுக்கு. நான் பேசுகிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நைன்டீன் நைன்ட்டியில் சின்ன பையனாக இருந்தபோதெல்லாம் ஸ்கூல் பீரியட்லேருந்து அந்த ஆலன் பார்டர் ஆகட்டும், அந்த பேரில் என்ன கிரேக் சாப்பல், இயன் சாப்பல் இருந்தது, சௌரவ் கங்குலி, கவாஸ்கர், வெங்சர்கர், அமர்நாத், கபில் தேவ், மனோஜ் பிரபாகர், சேட்டன் சர்மா, மணிந்தர் சிங், சிவராமகிருஷ்ணன், ரவி சாஸ்திரி, ஏன்னா இவங்க காலத்துலேருந்து ரீசெண்டாக வந்து அஸ்வின், ஜடேஜா, எம்எஸ் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா, இவங்க எல்லாரை பற்றி அவங்க மேட்ச் விளையாடும்போது காத்தால மூணு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு வச்சு பார்த்த காலம்லாம் உண்டு மேட்சை. அந்த அளவுக்கு கிரிக்கெட் மேலே பைத்தியம் நான். ஸோ நிறைய அஞ்சு மேட்ச்சை நான் கவர் பண்ணுவோம். என்னோடய ஒப்பீனியனும் கொடுப்பேன். பிச் எப்படி பிஹேவ் பண்ணும், அடிலைட் எப்படி இருக்கும், சிட்னி எப்படி இருக்கும், பிரிஸ்பன் எப்படி இருக்கும், பர்த் எப்படி இருக்கும், ஏன்னா மெல்பர்ன் எம்சிஜி, ஏன்னா அந்த one of the second largest crowd உள்ளது. நிறையா இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு கிரிக்கெட் ஆர்வம் இருந்தால் பாருங்கள். பொறுப்பாக பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.